நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நம் முதற்கண் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷலாக சுழியம் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, இந்த சுழியம் கிராமத்தில் செய்ய போகிறோம், எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
கிராமத்தில் போய் விறகடுப்பில் செஞ்சுருக்கோம். என் மருமக தான் செஞ்சு கொடுத்துருக்கு. அது பலகாரம் செய்யறதுல ரொம்ப கெட்டிக்காரத்தனமான ஆள். நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவும் நம்ம வியூஸ்க்காகவும் இன்றைக்கி கிராமத்தில் விறகடுப்பு வச்சு எங்கள் மருமக செஞ்சு கொடுத்துருக்கு. வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் என்னென்ன தப்பு செஞ்சுருக்கோன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க, இனிமேல் வீடியோக்குள்ளே போகலாம். சுழியம் இன்றைக்கி நாம் அடுப்பில் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து நான் என் மருமகளை விட்டு செய்ய சொல்லியிருக்கேன். ரொம்ப ஒரு பாசக்கார பொண்ணு, அன்பான பொண்ணு. எங்களெல்லாம் ரொம்ப ஒரு அன்பாக அனுசரிக்கும், எங்களெல்லாம் ரொம்ப பாசமாக நினைக்கும். இன்றைக்கி அடுப்பு பற்ற வச்சு இப்போ கடலப்பருப்பை வேக போட்டாச்சு. கடலைப்பருப்பு இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு, அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. கடலைப்பருப்பை மூடி போட்டு வேக வச்சிடலாம். கடலைப்பருப்பு கொதித்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. தாய் பசுக்கிட்ட கண்ணுக்குட்டி பால் குடிக்கிற காட்சி எங்கள் கிராமத்தில் இதை அடிக்கடி பார்க்கலாம். மருமக ரொம்ப கெட்டிக்கார பொண்ணு. அந்த பக்கம் கடலைப்பருப்பை போட்டு எங்கிட்ட வந்து பால் பீச்சிக்கிட்டு இருக்கு. கொடுத்து வச்ச மாமியா, கொடுத்து வச்ச வீட்டுக்காரரு. தேங்காயை சுழியத்துக்காக பூரணம் செய்ய மரத்துலேருந்து பறித்து அதுக்கப்புறம் தேங்காயை உரித்து ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்திருக்குறோம். இப்போ தேங்காய் உரிக்கிறது தான் நான் இதில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். தேங்காய் இப்போது உடச்சி திருவறத்துக்கு ரெடி ஆகிடுச்சு. அது கூட அதுக்குள்ளே கடலைப்பருப்பு வெந்துருச்சான்னு பார்த்துருவோம். கடலைப்பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்க போகிறோம். அதை இப்போ கடலைப்பருப்பு எடுத்து நசுக்கி பார்த்துருவோம். கடலைப்பருப்பு வெந்துருச்சா?
தேங்காய் இப்போ சுழியத்துக்கு திருவிக்கிட்டு இருக்கிறோம். கடலைப்பருப்பு வெந்து இறக்கி வச்சாச்சு. அடுத்து தேங்காயை வதக்கிக்கிறோம். சுழியை செய்யறதுக்கு இந்த மாதிரி தான் பூரணம் செய்யணும். தேங்காய் நல்லா வதங்கிருச்சு. இனிமேல் இதை இறக்கிக்கலாம். அம்மியில் கடலைப்பருப்பை இந்த மாதிரி நுணுக்கி எடுத்துக்கணும். சுழியம் செய்வதற்கு தேவையான பூரணம் பூரணம் செய்த செய்யறதுக்கு இந்த அளவுக்கு என் மருமக கடலைப்பருப்பை நுணுக்கி வச்சுருக்கு. அம்மியில் தான் பொடி பண்ணி வச்சுருக்கு. வெல்லம் இந்த அளவுக்கு பொடிச்சு வச்சுருக்கு. அடுத்து தேங்காய் இந்த அளவுக்கு வதக்கி வச்சுருக்கு. இது ஏலக்காய். இனி நாளையும் ஒன்று சேர்த்து பூரணமாக செய்ய போகுது. பூரணம் செய்யறதுக்கு இந்த மாதிரி எல்லா பொருட்களையும் ஒன்று சேர்த்து இப்படி வடை சட்டில் போட்டு நல்லா கிளறிக்கணும். சுழியம் செய்யறதுக்கு இந்த மாதிரி தான் பூரணம் செய்யணும். மருமக பலகாரம் செய்யறதுல ரொம்ப கெட்டிக்காரத்தனமான ஆள். இந்த மாதிரி பூரணத்தை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கணும். செஞ்ச பூரணம் எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டைகளாக எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாச்சு. அடுத்து சுழியம் செய்யறதுக்கு இந்த அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம். இனி அதை தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இதில் உப்பு இந்த அளவுக்கு மருமக சேர்க்குது. இதில் தண்ணி இப்படி ஊற்றி இனிமேல் இதை இப்படி பிசைஞ்சுக்கணும். மாவு இந்த பதத்துக்கு கரைச்சிக்கணும். சுழியம் செய்ய தேவைப்படுற மேல் மாவு இது. மைதா மாவு அரை கிலோ. அதுக்கு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு மருமக கரைச்சி வச்சுருக்கு. அதுதான் இப்போ தண்ணி எந்த அளவுக்கு சேர்க்கணுங்கிறத அந்த கரண்டியில் மொண்டு காமிக்குது. இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கணும். அடுப்பு பற்ற வச்சு சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இதில் அரை லிட்டரு எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
இந்த பூரணத்தை எடுத்து இந்த மாவுக்குள்ளே போட்டு இப்படி முங்கி எடுத்து மாவும் பூரண உருண்டையும் சேர்த்து சேர்த்து இப்படி சட்டியில் போட்டு இதை வேக வச்சு எடுக்கணும். இதுதான் சுழியம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி பூரண உருண்டையை எடுத்து மாவுக்குள்ளே போடணும். சுழியம் வெந்ததை திருப்பி இப்படி போட்டுக்கணும். எல்லாம் திருப்பி போட்டாச்சு. நல்லா வேகட்டும் அடுப்பில். சுழியம் நல்லா வெந்துருச்சு. இனிமேல் இதை எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி தான் இந்த பூரண உருண்டைகளை மாவுக்குள்ளே போட்டு மாவும் பூரணமாக சேர்த்து சேர்த்து எடுத்து எண்ணெய்க்குள்ளே போடணும். இதுக்கு பூரணம் செய்யறதுக்கு அரை கிலோ கடலைப்பருப்பு, அரை கிலோ வெல்லம், ஒரு முழு தேங்காய், அஞ்சு ஏலக்காய். இதுதான் பூரணம் செய்ய தேவையான பொருட்கள். இதுதான் சுழியம் செய்கிற முறை. சுழியம் செஞ்சு பிள்ளைங்களை உட்கார வச்சு சாப்பிட சொல்லிட்டோம்.
சித்தி செஞ்ச சுழியம் அப்படி இருக்கு, அமர்க்கலாம். அண்ணி செஞ்ச சுழியம் அப்படி இருக்கு, செம்மையா இருக்கு.
நீ சொல்ற இருங்கடா.
எங்க அம்மா கிட்ட சூப்பரா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விறகடுப்பில் செஞ்ச இந்த சுழியம் ரொம்பவே அருமையாகவும் அட்டகாசமாகவும் இருந்துச்சு. உங்கள் வீட்லேயும் செஞ்சுட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay friends, bye.